Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக வேற லெவலில் தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் பொண்ணை இறக்கி விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ வந்து அவங்க உடனே வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒண்டர்லேண்டில் வந்து டிக்கெட் கொடுக்குறாங்களாம். அதாவது வந்து ஆஃபரில் டிக்கெட் கொடுக்குறாங்க நம்ம சூப்பர் மார்க்கெட்டில். நீ அங்கே போய் எனக்கு ஒரு அஞ்சு டிக்கெட்டு வாங்கு அப்படின்னு சொல்லி ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க ஓனர் அம்மாவோட ஐடி கார்டு. அதை கொண்டு போய் காமிச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து அஞ்சு டிக்கெட் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கணுமா. ஒண்டர்லேண்டுங்கிறது வந்து சால்மியால இருக்குது. அது முன்னாடி நம்ம பழைய வீடியோவில் நம்ம அதை காமிச்சிருப்போம். அது பெரிய ராட்டூஞ்சா, அதுக்கப்புறம் வந்து கொடராட்டு, அது இதுன்னு நிறைய உள்ள உள்ள நான் போனது கிடையாது, வெளியே இருந்து பார்த்தேன். சரியான கூட்டம் வரும் அந்த ஒண்டர்லேண்டுக்கு. அதனால் அங்கே போகிறதுக்கு அஞ்சு டிக்கெட்டு வாங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வாட்ஸ்அப்பில் அந்த டிக்கெட்டினுடைய காப்பி கூட அனுப்பி விட்ருக்காங்க. அதாவது ஒரு டிக்கெட் வந்து கால் தினார் தான், ரூபா தினாரு. ரூபா தினாருங்கும்போது நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சி ரூபா பக்கம் வருது. அப்போ அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு சலுகை இருக்குது போல இருக்குது. அதனால தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம ரெகுலராக சாமான் வாங்குறதுனால அந்த நம்பரை சொல்லி அதுக்கப்புறம் டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நம்ம உடனே கடக்குன்னு வீட்டுக்கு போயிட்டு அந்த டிக்கெட்டு கிடைக்குதா என்ன அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீ அங்கேருந்து அப்படியே ரேஷன் கடைக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லலை. இனிமேல் தான் அவங்க டைப் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ நம்ம அங்கே போயிட்டு என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் அங்கே நம்ம பார்த்து அதை வாங்கிட்டு வரணும். அப்படியே அதில் முன்ன பின்ன ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா உடனே அங்கேருந்து ஃபோன் போட்டு விளக்கத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக என்னென்ன வேணுங்கிறத நம்ம டீட்டெயிலாக வாங்கிட்டு அதை கொண்டு போய் வீட்டில் கொடுக்கணும். ரெண்டு வேலை சொல்லியிருக்காங்க, ரெண்டு வேலை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அந்த வேலைகளை ஒவ்வொரு வேலையாக நம்ம முடிப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு விளாக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன் அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு, அதாவது ஒண்டர்லேண்டு டிக்கெட் வாங்குறதுக்கு. அங்கே போனால் அவங்க வந்து அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு, இப்போ ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசி அப்புறம் எண்ணெய் கிண்ணெய் அதெல்லாம் வாங்கிட்டு அதையும் கொண்டு போய் எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் நான் ரூமுக்கு வந்தேன். இப்போ நம்ம வந்து காலை நாஷ்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு ரொட்டி ஒன்று, பெரிய ஈரானி ரொட்டி ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் போல் இருக்குது, அதை வச்சு முக்கி இன்னைக்கு சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே இன்னைக்கு கோட்டு போடாமல் போனது ரொம்ப தப்பாக போயிட்டு, குளிர் வேற இப்போ பயங்கரமான ஊசி குளிரும்பாங்கல்ல, அந்த மாதிரி குளிர் இப்போ அடிக்குது, பயங்கரமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு வந்து ஹீட்டரை வெளியே எடுத்துட வேண்டியதான், இதுக்கு மேலே தாங்காது. ரூம் சோறுமே வந்து நல்லா ரொம்ப ஜில்லுன்னு ஆகிப்போச்சு. இனி வந்து அநேகமாக இன்னும் போக போக அதிகமாக குளிர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ ஹீட்டர் எடுத்து வெளியில் வச்சிட வேண்டியதான். போன வருஷம் குளிர் முடிஞ்சோடனே ஹீட்டரை பேக் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். அதை இந்த தடவை இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம்னா இப்போ நமக்கு வந்து ரூமு கொஞ்சம் கத கதான்னு இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா குளிர்ந்த காற்று தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ காலையில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நான் வந்து இந்த ஈரானி ரொட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த இந்த ஒரு ரொட்டி காலையில் நாஷ்டாக்கு நமக்கு அதிகம் தான். நேற்று வச்சு அந்த வெண்டைக்காய் அந்த கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு சின்ன குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். இப்போ இந்த குழம்புல வந்து இந்த ரொட்டியை முக்கி நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு இன்னைக்கு ஆக்குற ஐடியாவில் இல்லை, மத்தியானமே ரொட்டியை வாங்கி சாப்பிட்ற வேண்டியதான். இந்தா இருக்கு பாருங்க, இதான் வந்து அந்த ஹீட்ரு. இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹீட்ரு. மூணு காயில் இருக்குது இதில். மூணு காயில் உங்களுக்கு நல்ல பவராக இருக்கும். ஹீட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். விடிய விடிய போட்டுட்டு நான் வந்து நம்ம பெட்டு அந்த பக்கம் இருக்குது, நான் வந்து ஹீட்ரு அந்த தூரத்தில் வச்சுருவேன். வச்சிட்டோம்னா ரூமுக்கு வந்து கொஞ்சம் கத கதான்னு இருக்கும். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான். எப்படி இருக்குது, ஓடுதா ஓடலையா அப்படின்னு இப்போ செக் பண்ணி பார்த்தா தெரியும். நண்பர்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு கேட்டால், நான் வந்து இப்போ சால்மியாங்கிற பகுதிக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து என்ன விஷயமா வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ஒரு கேக் ஷாப் இருக்குது, லோட்டஸ் கேக் கடை ஒன்று இருக்குது. அது ரெகுலராட்டு இந்த கடையில் வந்து அவங்க வாங்குவாங்க. அதாவது சின்ன சின்னதாட்டு கேக் இருக்கும், ஃபுல்லாக வந்து சாக்லேட் சம்மந்தப்பட்ட கேக்கு தான் வச்சுருப்பாங்க. இப்போ அந்த கடையில் போயிட்டு நீ எனக்கு ஃபோன் போடுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே என்னென்ன கேக்கு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்க நான் வர்றதுக்கு முன்னாடியே இருந்து இந்த கடையில் வாங்குறதுனால அங்கே இங்கே என்ன என்ன கேக்கு வெரைட்டியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஃபோனை போட்டு நம்ம கொடுத்தோம்னா அவங்க ஃபோன்லேயே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. நம்ம வந்து பணத்தை மட்டும் பே பண்ணிவிட்டு வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். சால்மியா வந்து ரொம்ப சூப்பரான இடம். சால்மியா வந்து குவைத்தில் நல்ல ஃபேமஸான இடம். நிறைய லேபர்ஸ், அதாவது நிறைய தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதின்னு சொன்னால் சால்மியான்னு சொல்லலாம். நல்ல அழகான கடற்கரை இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம ஊரில் ஃபேமஸான சரவண பவன் ஹோட்டல்லாம் வந்து இங்கே தான் இருக்குது. இங்கே வந்தாலே நம்ம ஊருக்கார நண்பருடைய ஞாபகம் தான் வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எனக்கு குவைத்தை பற்றி எனக்கு தெரியாது. அப்போ நான் சவுதியிலேருந்து வெக்கேஷன் போயிருக்கேன். நம்ம ஊர்க்கார நண்பர் வந்து அவர் இங்கேருந்து குவைத்திலேருந்து ஊருக்கு வெக்கேஷன் வந்திருக்காரு. ரெண்டு பேருமே, நானும் ரெண்டு மாதம் லீவில் வந்திருக்கேன், அவருமே ரெண்டு மாதம் லீவில் வந்திருக்காரு. நாங்கள் ரெண்டு பேருமே ஹவுஸ் டிரைவராக இருக்கிறதுனால நாங்கள் வந்து அதாவது உங்கள் இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அந்த கருத்துக்களை பரிமாறுறதுக்காக வேண்டி அப்படி பேசிகிட்டே இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், வீடு கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்குது, கொஞ்சம் வேலைகள்லாம் அதிகமாக வாங்குவாங்க, ஏதோ ஓடுது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நானும் எனக்கு நடந்த அனுபவத்தையும் அப்புறம் நம்ம வீட்டில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதையும் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஷேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அப்போ அப்போ தான் அவர் சொன்னார், நான் வந்து குவைத்தில் சால்மியான்னு ஒரு இடத்துல இருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சால்மியாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவருமே வந்து வெக்கேஷன் முடிச்சுட்டு குவைத்துக்கு கிளம்பி போயிட்டார். அப்புறம் நானுமே வந்து சவுதிக்கு புறப்பட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வாங்கின கேக்கு வந்து இந்த கேக்கு தான், இந்த கேக்கு தான் இப்போ வாங்குறதுக்காண்டி வந்தேன். இது எல்லாமே அவங்க வந்து ஃபோன்லேயே அவங்க ஆர்டர் சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஏடிஎம் கார்டை கொடுத்து காசை மட்டும் கொடுத்துட்டு நம்ம பே பண்ணிவிட்டு வாங்கிட்டு போக வேண்டியதான். இப்போ அடுத்தது இங்கேருந்து எங்கே போகணுன்னு கேட்டிங்கன்னா மட்டன் கடைக்கு போகணும். அதுவுமே வந்து சால்மியாலாம் தான் இருக்குது. மட்டன் கடைக்கு போயிட்டு அங்கேருந்து தான் இனிமேல் வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் நான் வந்து சவுதி போயிட்டு அது அங்கே ஒரு ஒரு வருஷம் அதுக்கப்புறம் சவுதிக்கு போனேன். சவுதிக்கு போயிட்டு ஒரு ஒரு வருஷம் போல் இருந்திருப்பேன். இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன், ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்தோடனே இவர் ஊரில் இருக்கார், இவர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கார். என்னடா இது, நம்ம தான் வந்து ஏதோ பிரச்சனையில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவர் எதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ச குவைத்துக்கு போகலையா அப்படின்னா, நான் போயிட்டு நான் வந்துட்டேனே அப்படின்னாரு. அப்போ என்ன போயிட்டு அப்போ அவ்வளோ சீக்கிரம் எப்படி வந்தீங்க, இப்போ ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் சொன்னார், நான் வந்து ரெண்டு மாதம் மட்டும்தான் இருந்தேன், ரெண்டு மாதம் முடிஞ்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொல்லும்போது எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு மாதத்துக்காக வேண்டி குவைத்துக்கு போனீங்க, குவைத்துல இருந்து அவங்க எப்படி ரெண்டு மாதத்தில் உங்களை ஊருக்கு அனுப்புனாங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்து அவர்கிட்ட நான் கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ரெண்டு மாதத்தில் அவங்களா அனுப்பி விடலை, நானாக தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் வந்தீங்க, எதுக்காக வேண்டி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
இடதுபுறம் திரும்புக.
அப்போ அவர் சொன்னார் வந்து, எனக்கு பிடிக்கலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ஐநூறு மீட்டரில் சாலை பிரியும் இடத்தில் இடதுபுறத்தில் செல்க.
இதுதான் வந்து சால்மியால் ஒரு பெரிய மால், மெரினா மால்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாலுக்கு பக்கத்தில் தான் நம்ம இப்போ போயிட்டு அப்போ இருபத்தஞ்சாம் நம்பர் ரோட்டை பிடிச்சி அப்படியே நம்ம வந்து மட்டன் கடைக்கு போகணும். அதாவது அவர் அங்கேருந்து குவைத்திலேருந்து வெக்கேஷன் வரும்போது நம்ம ஊருக்கு போயிட்டு திரும்ப வரணுங்கிற எண்ணத்தில் தான் வந்திருக்காரு. ஊருக்கு வந்துட்டு போகவும் அவர் வந்து ஊர் நினப்பாவே இருந்திருக்காரு போல இருக்குது. அதனால ஊர்லேயே நம்ம பொழைக்கலாமா, எதுக்கு நம்ம அங்கே சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டோ என்னமோ தெரியல. அதுவும் இல்லாமல் அங்கே அவருக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இல்லை போல இருக்குது. அப்போ அவர் என்ன செஞ்சிருக்காரு, மொதல் மாதம் சம்பளம் வாங்கியிருக்காரு. சம்பளம் வாங்கிட்டு அப்போமே அவர் முடிவு பண்ணிட்டாரு, அடுத்த மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு ஊருக்கு எஸ்கேப் ஆயிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டால் அவர் ஊர்லேருந்து திரும்ப வெக்கேஷன் போயிட்டு இங்கே வரும்போது அவங்க அவர் கையில் தான் அந்த பாஸ்போர்ட்டுங்கிறது அவர் கையில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது பாஸ்போர்ட்டை வந்து அந்த முதலாளி வந்து திரும்ப கேட்கலை. கேட்காததுனால இவர் கையிலே வச்சிருக்காரு. நமக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கு நமக்கு பாஸ்போர்ட்டும் சிவில் ஐடியும் இருந்தால் போதும், நம்ம ஊருக்கு வெக்கேஷன் போயிடலாம். அதுக்கு வந்து முதலாளியினுடைய பர்மிஷன் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நான் ரெகுலராக மட்டன் வாங்கக்கூடிய கடைக்கு இப்போ நான் வந்துட்டேன். இங்கே தான் வந்து எப்போதுமே நான் மட்டன் வாங்குறது. அவங்க வந்து பார்சல் போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. அதை அப்படியே நம்ம பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ரெட் கலர் பேக்கு தான் வந்து மட்டன் பேக்கு. அது வந்து பக்கத்தில் உள்ளது நம்ம கேக்கு வாங்கின பேக்கு. இப்போ நம்ம ரெண்டையும் கொண்டுட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். அப்போ அவர் ஏற்கனவே முன்னாடி ரெண்டு வருஷம் இருந்திருக்காரு. அப்போ அவங்க வந்து அந்த வீட்டில் என்னைக்கு சம்பளம் கொடுப்பாங்கங்கிறது அவருக்கு கன்ஃபார்மாக தெரியும். அதாவது சில வீட்டில் பார்த்தீங்கன்னா டேட் கரெக்டாக அந்த இப்போ நமக்கு ஒன்றாந்தேதி சம்பளம்னா கரெக்டாக ஒன்றாந்தேதி கொடுத்துருவாங்க. சில வீட்டில் ஒன்றாந்தேதிங்கும் போது ரெண்டாவும் மூணாவும் நாலாவும், ஒரு சில வீட்டில் முன்ன பின்ன கொடுப்பாங்க. சில வீட்டில் பஞ்சுவாலிட்டியாக கரெக்டாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சில வீடுகளும் இருக்குது. அப்போ இவருக்கு அந்த வீட்டை பற்றி தெரியும், சம்பளம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அப்போ அவர் என்ன செஞ்சார், அடுத்த சம்பளத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட்டு போட்டார். அதாவது சம்பளம் வாங்கிட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து எப்படி அதை சம்பளம் தர்றதுக்கு சில நேரம் வந்து முன்ன பின்ன ஒரு நாள் டிலே ஆனாலும் அடுத்த நாள் நம்ம எப்படியும் வாங்கிடலாம் அப்படி அந்த நம்பிக்கையில் என்ன செஞ்சார், ஒரு நாள் டிலே பண்ணி ரெண்டாவது நாள் டிக்கெட்டு போட்டு வச்சுட்டாரு. இப்போ அந்த முதலாளிகிட்ட வந்து நம்ம ஊருக்கு போகிறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து சரி உன் டிக்கெட்டை போட்டுட்டு நீ ஊருக்கு போ அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, சம்மதிக்க மாட்டாங்க. நிறைய பிரச்சனைகள் வரும் அதில். அதனால் அவர் என்ன செஞ்சார், சொல்லாமல் இப்படி ரகசியமான முறையில் நம்ம டிக்கெட்டை போட்டுட்டு நம்ம கையில் பாஸ்போர்ட் இருக்குது, நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவர் டிக்கெட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சம்பளத்தை கரெக்டாக எதிர்பார்த்துட்டே இருந்தார். சம்பளமும் கரெக்டாக அந்த டேட்டுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார், ஒரு மிட் நைட்டு அவருக்கு தெரியும் அந்த வீட்டில் வந்து எப்போ தூங்குவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அந்த டிரைவருக்கும் அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் எப்படியும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அப்போ கனெக்ஷன் இருக்கும்போது அவங்க வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ எந்த நேரம் வரைக்கும் வேலை இருக்கும், எப்போ அவங்க உறங்குவாங்க, எப்போ முழிப்பாங்க அப்படிங்கிறது அந்த டிரைவருக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ அவர் என்ன செஞ்சார், எல்லாரும் அந்த உறங்கின சமயத்தில் அங்கே ஏற்கனவே வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையுமே சிசிடிவி கேமரா இருக்குது. இருந்தாலும் ஒரு ரகசியமான முறையில் ரொம்ப கேஷுவலாட்டு ஃபஸ்ட்டே வந்து பேக்கெல்லாம் கொண்டு ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் வெளியில் கொண்டு போய் ஒரு இடத்துல ஒதுக்குப்புறமா ஒளிச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நைட்டு மிட் நைட் டயத்தில் வந்து இவர் என்ன செஞ்சார், வெளியில் அப்படி சும்மா போகிற மாதிரி அப்படியே போயிட்டு அவ மெயின் ரோட்டுக்கு வந்து ஒரு டாக்ஸியை பிடிச்சி அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போய் எஸ்கேப் ஆகி அங்கேருந்து ஊருக்கு வந்து சேர்ந்தேன். அது வரும்போது நான் வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதாவது சிசிடிவி கேமராவில் நான் எங்கே போகிறேன்னு பார்த்துருவாங்களோ, என்னைய ஃபாலோ பண்ணி வந்துடுவாங்களோங்கிற மாதிரி ரொம்ப பதப்பதப்பாக இருந்துச்சு. அந்த சரணம்லாம் எனக்கு வந்து அப்படி இருந்துச்சு. ரொம்ப ஏதோ பெரிய குற்றம் செஞ்ச மாதிரி அப்படி இருந்துச்சு என் மனநிலை. ஆனால் எந்த பிரச்சனையும் ஆகாமல் நான் வந்து சேர்ந்துட்டேன். குவைத்தில் உள்ள வருமானம் இப்போ இல்லை தான், அங்கே விட எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கி. இருந்தாலும் நான் ஃபேமிலியோடு சந்தோஷமாக தான் இருக்கேன். வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன். அதாவது ஃபேமிலியில் ஏதாவது யாருக்கும் எதுவும் பிரச்சனைன்னா நான் வந்து நிற்கிறேன். உதவி ஒத்தாசனை, அதை எனக்கு பிரச்சனைன்னா ஃபேமிலி வந்து நிற்கிது. அதனால் இப்போ எனக்கு ஓரளவுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அங்கே உள்ள வாழ்க்கையை விட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி வந்து நான் வெளிநாடு போகிற மாதிரி ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொன்னார். நானும் வெக்கேஷன் போயிட்டு வந்து பாஸ்போர்ட்டு என் கையில் தான் ஒரு ஆறு மாதமாக இருந்துச்சு. சரி நம்மளுக்கும் இது எப்பமாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் நம்ம மேடம் ரொம்ப உஷாரு, அதை வந்து வாங்கி வச்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுட்டு ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்ருங்க.